Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீராவோட அம்மா மாறனுக்காக தோசை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் மாறன் பீஸா சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன தம்பி நீங்கள் தோசை கொடுத்தா நீங்கள் பீஸா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு மாறன் வந்துட்டு, அது ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் எதுவும் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் ஆர்டர் பண்ணிட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்ல, அதில் என்ன இருக்குது தம்பி, நீங்கள் விருப்பப்பட்டதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மாறன் வந்து வீராவோட அம்மாவுக்கும் வந்து பீஸா கொடுக்குறாங்க. அவங்களும் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மாறனும் அந்த தோசையை சாப்பிட்டு பார்த்துட்டு, தோசை சூப்பராக இருக்குமா, யார் செஞ்சது, வீரா செஞ்சதா அப்படின்னு கேட்க, அவ இருக்கிற கோபத்துக்கு அவ எங்கிற சமைக்கிறது, நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு புகழறாரு. வீராவோட அம்மா வந்துட்டு கண்மணியோ வீராவோ வந்துட போகிறாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு அந்த பீஸாவை எடுத்துக்கிட்டு உள்ளே போய் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. எவ்வளோ நேரம் தான் இந்த தோசையை நாம நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறது அப்படின்னு தோசையை வச்சுட்டு திரும்பவும் மாறன் பீஸாவை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது எல்லாம் சாப்பிட்டுலாம் முடிச்சதுக்கு அப்புறமா வள்ளியும் ராமச்சந்திரனும் அங்கே வராங்க. வள்ளி ஓடி வந்து மாறன் கிட்ட, என்னடா வெளியில நின்றுட்டு இருக்க அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. உடனே மாறனுக்கு கோவம் வருது. ஆமாம், நாம பண்ண காரியத்துக்கு உள்ளே கூப்பிட்டு விருந்து வைப்பாங்க பாரு அப்படின்னு சொல்லி கோவப்பட, சரி சரி நீ கவலைப்படாத, நாங்கள் இங்கே வந்ததே உன்னையும் வீராவையும் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் அப்படின்னு சொல்ல, அத்தை உண்மையாவா சொல்கிறேன்னு? ஆமாடா, நீ ஒன்றும் கவலைப்படாத, ரெண்டு பேரையும் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ராமச்சந்திரன் வராரு. ராமச்சந்திரன் கிட்ட வந்து மாறன் வந்து அப்படியே சொல்கிறாங்க, அப்பா நான் வந்து வேணும்னே இதெல்லாம் பண்ணலை, வீராவோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு தான் பண்ணேன், அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரொம்ப மோசமானவங்க அப்படின்லாம் சொல்லும்போது ராமச்சந்திரனுக்கு கோவம் வந்து மாறனை வந்து அடிக்கிறதுக்காக வராங்க. பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்போ நியாயப்படுத்துறியா, பொறுக்கி மாதிரி எல்லா வேலையும் பண்ணிட்டு அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு அடிக்க போகும்போது அந்த ஸ்ட்ரீட்ல இருந்தவங்க எல்லாரும், என்ன சார் இது, தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளை போய் அடிக்க போறீங்களே, நீங்கள் எல்லாரும் உறவு தானே, ஏதோ ஒரு ஆசையில பண்ணிட்டான், அதை நீங்கள் விட்டுட்டு நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறத விட்டுட்டு இப்படிலாம் பண்ணுறீங்களே, இப்படிலாம் எல்லாரும் முன்னாடி வந்து பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்லும்போது அப்போது ராமச்சந்திரன் வந்துட்டு, என்ன உங்களுக்கு அவன் மேலே ரொம்ப பரிதாபமா, அந்த அளவுக்கு இருந்திருக்கான் இவன் அப்படின்லாம் வந்து கோவப்பட்டுட்டு, என் மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு தானே சொன்னேன் நான், ஒழுங்கா தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் உள்ளே போறாரு. உள்ளே போனதுமே கண்மணி இங்கே வெளியில நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து சைலண்டாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ராமச்சந்திரனும் வள்ளியும் உள்ளே வராங்க. வீராவோட அம்மா பிருந்தா அப்படின்னு எல்லாரும் வந்து வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இப்போ கண்மணி எதுவும் பேச மாட்டாங்க, அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. உடனே வீராவோட அம்மா வந்துட்டு, கண்மணி என்ன அவங்க வந்திருக்காங்க, நீங்கள் வான்னு கூட கூப்பிட மாட்டேற நீ அப்படின்னு கேட்க, அப்போது ராமச்சந்திரன் வந்துட்டு, பரவாயில்லம்மா விடுமா, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இந்த கோவம் கூட இல்லைன்னா எப்படி, பரவாயில்ல விடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ராமச்சந்திரன் வந்துட்டு கண்மணி கிட்ட வந்து பேசுகிறாங்க, எல்லார்கிட்டயுமே பேசுகிறாங்க. நடந்தது பெரிய தப்பு, வீராவோட வாழ்க்கை வந்து அவனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, அவன் மேலே ஒரு சின்ன சந்தேகம் கூட வரல, அவன் மேலே சந்தேகம் வந்துருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வந்து அப்போவே அவனை மண்டபத்தை விட்டு துரத்திருப்பேன், இப்படி பண்ணிட்டானே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. கண்மணிக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போது கண்மணி வந்துட்டு, பாருங்க மாமா, அவன் பண்ணுறதெல்லாம் சரியா, தாலி கட்டினதும் இல்லாமல் இப்போது வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுட்டுருக்கான், போகிறவங்க வரவங்கெல்லாம் அப்படி பேசிட்டு போகிறாங்க, இந்த வீட்டில் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுனாலயா இல்லை ஒரு ஆம்பளை இல்லைன்றதுனாலயா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அப்போ ராமச்சந்திரன் வந்துட்டு, மா கண்மணி, நீ அப்படிலாம் எதுவும் நினைக்காதம்மா, அவன் பண்ண தப்புக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வள்ளி வந்துட்டு எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறமா, ஆமாம் வீரா எங்கே இருக்கா அப்படின்னு கேட்டதுமே வீரா உள்ளே தான் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ கண்மணி இல்லை வீரா தலை வலிக்குதுன்னு உள்ளே படுத்திருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு வள்ளி வந்துட்டு சரி என்னாச்சு நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல ராமச்சந்திரன் இல்லை இல்லை வேண்டாம், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. வள்ளியை பேசவே விடாமல் பண்ணிடுவாங்க வீரா கிட்ட. அதுக்கப்புறமா ராமச்சந்திரன் வந்துட்டு கண்மணி நீ இல்லாமல் அந்த வீடே ஒரு மாதிரி இருக்குமா, தயவு செஞ்சு நீ வந்துருமா வீட்டுக்கு, ராகவன் முகத்தை பார்க்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அந்த வீடு நீ இல்லாமல் துக்க வீடு மாதிரி இருக்குமா, நான் உனக்கு கெஞ்சி கேட்குறேம்மா, தயவு செஞ்சு நீ எங்கள் வீட்டுக்கு வாமா அப்படின்னு கூப்பிட அப்போ கண்மணி வந்துட்டு மாமா அது எப்படி என்னால் வர முடியும், இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுவும் இல்லாமல் இவங்க எல்லாரையும் விட்டுட்டு நான் எப்படி வர முடியும் அப்படின்னு கேட்க அதுக்கு அவங்க அம்மா வந்துட்டு இங்கே பாரு கண்மணி, நீ ஒழுங்காக வந்து உன் வீட்டுக்கு போ, நாங்கள் பார்த்துக்குறோம், அவங்ககிட்ட நான் சொல்கிறேன் பாரு, இப்போ எந்த முடிவும் வந்து உன்னை கேட்காம நாங்கள் எடுக்க மாட்டோம், நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட நான் பேசிட்டு தான் முடிவெடுப்பேன், நீ முதல்ல வந்து உன் வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்மணி அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. எல்லாரும் எவ்வளவோ சொல்லி பார்ப்பாங்க, கண்மணி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போது அவங்க அத்தை வந்துட்டு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. கண்மணியை தனியாக கூட்டிகிட்டு போய், கண்மணி நீ முதல்ல அந்த வீட்டுக்கு போ, நீ இங்கே உட்காந்துட்டு இருந்து என்ன சாதிக்க போகிற சொல்லு, நீ அங்கே போயிட்டு ராமச்சந்திரனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டாதான் அதுங்களை வந்து வெளியில துரத்த முடியும், மாறனையும் வீராவையும் வந்து சேர விடாமல் பண்ண முடியும், இங்கேருந்து நீ என்ன பண்ண முடியும் சொல்லு, முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொன்னதுமே கண்மணி வந்துட்டு நேராக ராமச்சந்திரன் கிட்ட வந்து நிற்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் என்னம்மா என்ன முடிவெடுத்த அப்படின்னு கேட்க, மாமா நான் என்னால் வந்து நீங்கள்லாம் கஷ்டப்படக்கூடாது, அதனால் வந்து நான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுமே ராமச்சந்திரனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க அம்மா வந்து காஃபி போட்டு கொண்டு வரேன்னு சொல்லுவாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து இல்லைம்மா வேண்டாம், நான் வீட்டுக்கு போயிட்டு என் மருமக கையாலே குடிச்சுக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ராமச்சந்திரனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்போது வள்ளி வந்துட்டு அண்ணா நாம வீராவையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம், அவளும் நம்ம வீட்டு மருமக தானே அப்படின்னு சொல்ல அதுக்கு ராமச்சந்திரன் வந்துட்டு நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா, வீரா இந்த வீட்டு பொண்ணு, அவ இங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை கூட்டிட்டு அங்கிருந்து வந்து கிளம்புறாங்க. மாறன் வந்து வெளியில நின்றுட்டு இருப்பாங்க. கண்மணி பேக்கெல்லாம் எடுத்துட்டு வரதை பார்த்ததுமே மாறன் வந்து ஓஹோ இவங்களை கூட்டிட்டு போறதுக்கு தான் வந்தீங்களா அத்தை, நீ இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனா நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ வாசலை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமா வள்ளி ராமச்சந்திரன் கிட்ட அண்ணா நாம வீராவையும் கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் எதுவும் பேசாத, அமைதியா இரு, வீரா இங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வீரா வராம வந்து நான் இங்கிருந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ராமச்சந்திரன் வந்துட்டு வள்ளி இப்போ நீ வரப்போறியா இல்லையா, எதுக்கு நீ தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீராவோட அம்மா ஒரு பக்கம் வந்து வள்ளி கிட்ட வந்து பேசுகிறாங்க. வள்ளி அப்படியே போயிட்டு உட்காந்துருவாங்க. நான் வரமாட்டேன், வீரா வராமல் நான் வரமாட்டேன், வீரா வந்து அந்த வீட்டுக்கு விளக்கேற்றினா மட்டும்தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. ராமச்சந்திரன் எல்லாரும் வந்து சொல்லி பார்க்குறாங்க. வள்ளி கேட்கவே மாட்டாங்க. வீராவோட அம்மா வந்து வள்ளி கிட்ட சொல்கிறாங்க, ஏற்கனவே வந்து தெருவில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க தம்பி இங்கே இருக்கிறதுனால, இப்போ நீங்களும் இங்கே இருந்தீங்கன்னா வந்து எல்லாரும் வந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, அது எங்களுக்கு தானே அசிங்கம், தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வள்ளி வந்துட்டு அதெல்லாம் நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், வீரா இல்லாமல் நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் கடைசியாக கேட்டு பார்ப்பாரு, வள்ளி நீ இப்போ வந்து வண்டியில் ஏற போறியா இல்லையா அப்படின்னு சொல்ல, அதை நான் வரமாட்டேன், நான் வந்து வீரா கூட தான் வருவேன், நான் எப்படியாவது இங்கே இருந்தாவது வீராவோட மனசை மாற்றி நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, நீ இங்கே எப்படின்னா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து கண்மணியை மட்டும் கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்போ வீராவோட அம்மாவும் உள்ளே போயிடுவாங்க. மாறன் வந்துட்டு வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அத்தை நீ எதுக்காக இங்கே இருந்த, ஒழுங்கா நீ வீட்டுக்கு போக வேண்டியதானே, இங்கேருந்து நீயும் பட்னி கிடக்க போறியா, ஆமாம் கையில் ஏதாவது காசு வச்சிருக்கியா நீ அப்படின்னு கேட்க, அதுக்கு வள்ளி வந்துட்டு ஏன் கேட்குற, பின்ன பசிக்கும்ல சாப்பிடணும்ல, அவங்கெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க, எனக்கே 2 நாள் கழிச்சு தான் தோசை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வள்ளி வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுப்பாங்க கொடுப்பாங்க, நல்லா நீ அனுபவிக்க போகிற பாரு, அவ திரும்பி கூட பார்க்க மாட்டா அப்படின்னு சொல்ல, வீரா எனக்கு விருந்தே வைப்பா அப்படின்னு வள்ளி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து அங்கே வந்து வெளியில் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.